இதோடைய கலர் பாருங்களேன். வாவ், உள்ள வச்ச உடனே இறங்குது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. gulab jamun இல்லாத தீபாவளியாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடியது gulab jamun தான். ஆனா அதுலயும் நமக்கு தப்பு வருது, அது தப்பு இல்லாம எப்படி செய்யறது அப்படிங்கறது இந்த வீடியோல கத்துக்க போறீங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒவ்வொரு வருஷமும் நீங்க இதே மாதிரி தான் செய்ய போறீங்க. ஏன்னா நான் சொல்ற இதே டிப்ஸ்களோட ஃபாலோ பண்ணீங்கன்னா நிஜமா சொல்றேன், ஒரு தவறு கூட வராது, ஒரு உருண்டை கூட உடையாது. அதுக்கு நான் guarantee. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது gulab jamun. ஆனா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனல் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப குலோப் ஜாம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாங்க. கடையில மாவு வாங்காம இன்னைக்கு வீட்லயே நம்ம ரெடி பண்ணி தாங்க செய்ய போறோம். ஸோ அதுக்கு ஒரு கப் நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கிராம் கணக்குல பாத்தீங்கன்னா 200 கிராம் ஆகுது. இப்ப கோதுமை மாவு இதுலயே கொட்டிடலாம். அடுத்தது பால் பவுடர் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இதுவும் கொட்டிடலாம். இது கிராம் கணக்குல பாத்தீங்கன்னா 200 கிராம். ஒரு கப் கோதுமை மாவுனா ஒரு கப் பால் பவுடர் போட்டாதாங்க கரெக்டா இருக்கும். அப்பதான் அந்த gulab jamun டேஸ்ட் வரும். அடுத்தது பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேங்க. இங்க பாருங்க, இந்த ஸ்பூனோட அளவும் பார்த்துக்கோங்க, சைஸ். அப்பதான் உங்களுக்கு கரெக்டா வரும். அதாவது நீங்க எடுக்கிற அளவு கரெக்டா இருந்தா gulab jamun கொஞ்சம் கூட விரிசல் இல்லாம சாஃப்டா சூப்பரா வரும். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் இதுலயே போட்டுடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நீங்க இதுல பாதி அளவுகளோடையும் செய்யலாம். நான் செய்யறதுல இன்னும் கம்மியா வேணும்னு நினைச்சா இப்ப நான் சொன்ன அளவுல பாதி எடுத்து செய்யுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டா போதுங்க. அடுத்தது நெய் ஊத்திக்கணுங்க. இந்த ஸ்பூன்ல 4 டீஸ்பூன் நெய் ஊத்திக்கலாங்க நம்ம எடுத்த மாவுக்கு. நெய் ரொம்ப அதிகமா போயிடுச்சுன்னா எண்ணெய் குடிச்சிடும் நம்ம gulab jamun. இப்போ இதுவும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா மாவு, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அது நீங்கள் பால் பவுடர் போடும்போது தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வரும். இப்படி நல்லா உடச்சி விடணும், அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இங்கே பாருங்க, இப்படி இருக்கணும். நம்ம இப்படி பிடிச்சா அப்படியே புடிப்படணும். ஸோ இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டா போதுங்க. அடுத்தது தயிர் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர் எதுக்காக ஊத்துறேன்னா நம்ம gulab jamun அப்பதான் சாஃப்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பா இது சேருங்க. இதுக்கு முக்கியமான டிப்ஸே இதுதான். ஒரு டீஸ்பூன் தயிர் மட்டும் சேர்த்து பாருங்க, இது வரைக்கும் நீங்க செய்யாத சுவையா இருக்கும். தயிர் சேர்க்கும் போது gulab jamun நல்லா சாஃப்ட்டும் பண்ணும், விரிசல் இல்லாமலும் வரும். ஸோ கண்டிப்பா தயிர் ஊற்றணும். சப்போஸ் தயிர் டேஸ்ட் பிடிக்காதவங்க நீங்க அதை ஊத்தாமலும் செய்யலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டா போதுங்க. அடுத்தது பால் ஊத்தி பிசைஞ்சிக்கணுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன். கூலிங்கா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மாவு இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகும். இப்போ இந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு தெளிச்சு தான் பிசையணும். ஏன்னா இதுல சோடா போட்டிருக்கிறதுனால பால் கம்மியா தான் பிடிக்கும்.
நான் இது ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு நான் எவ்வளோ எம்எல் இதுக்கு பால் ஊற்றுனேங்கிறதும் சொல்லிடுறேங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். அப்படியே லேசாக பிசு பிசுன்னு நம்ம கையில் ஒட்டுற அளவுக்கு பிசையணும். நான் இப்போ இதில் ஊற்றின மில்க் பார்த்தீங்கன்னா 170 ml இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு கோதுமை மாவுக்கும் அந்த மாவு தன்மை பொறுத்து அதோடைய பால் அளவு கொஞ்சம் மாறும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. மாவு ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சு. இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இப்படி உள்ளங்கையில் பிசைஞ்சு கொடுத்து சாஃப்ட் பண்ணிக்கலாங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இது எப்படி கொஞ்சம் விரிசல் இருக்கும், ஏன்னா இதுல சோடா உப்பு போட்டிருக்கிறதுனால அப்படிதான் இருக்கும். பட் ஆனா உருண்டை பிடிக்கும் போது விரிசல் இல்லாம வரும். மாவோடைய பதம் காட்டுறேன் பாருங்க. இப்படி வச்சு அழுத்தினா நல்லா அழுந்துரும். தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கணும். சோடா உப்பு போட்ட உடனே பாத்தீங்கன்னா மாவு இப்படிதான் இருக்கும். இப்போ இந்த மாவை 10 நிமிஷமாவது ஊற வைக்கணுங்க. இதை வேற ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாங்க. ஈரம் இல்லாத ஒரு பிளேட்ல வச்சிடலாம். இப்போ ஒரு வெள்ளை துணி போட்டு மூடிடலாங்க. வெள்ளை துணி வந்து ஈரம் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி மூடணும். அப்பதான் மாவு காயாது. ஒரு பாத்திரமும் போட்டு இது மூடிடலாம். அவ்வளவுதான். இது 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்ப சர்க்கரை சிரப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்துல நான் இந்த கப்ல 2 கப் சர்க்கரை அளந்து கொட்டி வச்சிருக்கேங்க. இதுலதான் கோதுமை மாவு அளவு எடுத்தோம். ஸோ அதே கப்ல தாங்க எல்லா அளவும் எடுக்கணும். இந்த 2 கப் சர்க்கரையும் கிட்டத்தட்ட 600 கிராம் இருக்குங்க. அடுத்தது தண்ணி ஊத்திக்கணுங்க. சர்க்கரை அளந்த அதே கப்பாலேயே நான் 2.5 கப் தண்ணி அளந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இந்த தண்ணி இதுலயே ஊத்திடலாம். நான் வந்து பெரிய கப்பா எடுத்திருக்கேன். இது gulab jamun கொஞ்சம் நிறைய வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் சர்க்கரையும் போட்டிருக்கேன். நீங்க இதே கப்ல தான் எடுக்கணும்னு கிடையாது. உங்க வீட்டுல வச்சிருக்கிற கிளாஸ்ல, சின்ன கிண்ணத்துல, எதுல வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாவே வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. பாருங்க, சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. இப்போ இதுல தூசு மண்ணெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு ஃபில்டர்ல வடிகட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணுங்க. இதுக்கு எதுவும் பாகு பதெல்லாம் தேவை கிடையாது. ஆனா லேசான பிசு பிசுப்பு தன்மை வரணுங்க. அது எந்த ஸ்டேஜ்ல அப்படி வருங்கிறதும் அந்த டைம் காட்டுறேங்க. அடுப்பணல் ஃபுல்லா வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்ப கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நான் 10 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதை அப்படியே உடச்சு போட்டுடலாம். நீங்க ஏலக்காய் பொடியா வேணாலும் போடலாம். அந்த மாதிரி பட்சத்துல அப்படியே கொஞ்சம் கருப்பு கருப்பா தெரியும். ஸோ அதுக்கு பதிலா இப்படியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வாசனை மட்டும் வரும். கொஞ்சம் அப்படியே இதை ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே போட்டுடலாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் கொதி வருது. இப்ப அடுப்பணல் மீடியமா வச்சுட்டு இதை 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாங்க. லேசான ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரட்டும். இப்ப இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே நான் குங்குமப்பூ எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்ப இதுல கொஞ்சமா அப்படியே போட்டுக்கலாம். குங்குமப்பூ போடுறது ஆப்ஷனல் தாங்க. இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது போடும் போதும் நல்ல ஒரு ஃபிளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்குங்க. இப்ப இதுவும் சேர்ந்து கொதிக்கட்டுங்க. பாருங்க, நம்ம சக்கரை சிரப்பு 2 to 3 நிமிஷமா கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. பாருங்க, இப்ப தொட்டு பாருங்க, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அதாவது ரொம்ப தண்ணியாட்டம் தெரியாம லேசான ஒரு பிசு பிசுப்பு தன்மை. இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு எப்படி இருக்குன்னு இப்ப போய் பார்க்கலாங்க. இப்ப மாவு பார்க்கலாம்.
இப்போ ஒரு வாட்டி நல்லா பெசரி கொடுத்துக்கலாம். பெசரி கொடுத்துட்டு கையில் நெய் தடவிட்டு இனிமேல் உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சுங்க. இப்போ எந்த சைஸ்க்கு நமக்கு gulab jamun வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப பெருசாக எடுக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த சைஸ்க்கு எடுத்தாலே போதுங்க. இப்போ உருண்டை பிடிக்கிறதும் காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பிடிக்காம இப்படி லைட்டாக அழுத்தி கொடுக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஹார்ட் ஆகிடும் உள்ளே இருக்கிறது. அப்போ உள்ள மாவாகவே இருக்கும், வேகாமல் போயிடும். இந்த மாதிரி நல்லா இப்படி உருட்டணும். இதே மாதிரி கிராக் இல்லாமல் எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாங்க. உருண்டை உருட்டும் போதும் கையில் நெய் தடவிக்கோங்க. எல்லா மாவும் உருண்டையாக தேய்ச்சாச்சுங்க. இப்போ இந்த இடத்துலையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு உருண்டை பிடிக்கும் போது மாவோடைய கன்சிஸ்டன்சி பாருங்க. கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா பால் கொஞ்சம் தெளித்து நல்லா மாவு சாஃப்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உருண்டையாக பிடிங்க. அதாவது நீங்கள் உருண்டை பிடிக்கும் போதும் விரிசல் வந்தால் மட்டும் அப்படி செய்யுங்க. உருண்டை பிடிக்கும் போது விரிசல் வந்தால் மாவு ஹார்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ப்ளீஸ் இந்த Tips எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணுங்க. வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை இல்லாத எண்ணெயா இருக்கணுங்க. அதாவது ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி ஊற்றலாம். இப்போ அடுப்பணல் மீடியமா வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த இடத்துலயும் நல்லா கவனிச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகாம போட்டிங்கன்னா gulab jamun விரிசல் வந்துருங்க. ஸோ இப்படி நல்லா சூடாயிடணும். இப்போ வந்து அடுப்பணல் ஃபுல்லா கம்மி பண்ணிடணும். இப்போ ஒவ்வொரு உருண்டையா உள்ள தள்ளிடலாங்க. இப்படி சைட்ல இருந்து விடுங்க. எவ்வளோ பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ லேசாக எடுத்து கொடுக்கணும். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக வச்சு தாங்க இதை பொரிக்கணும். அடுப்பணல் அதிகமாக இருந்தால் மேலே நல்லா டார்க் ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இதை கம்மியான தீயில நல்லா டார்க் கலராக பொரிச்சு எடுக்கணும். அப்படியே காலா ஜாமுன் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களேன், இப்படி செஞ்சு கொடுக்கும் போதும் எல்லாம் ஒன்று போல செவந்து வரும். அப்படியே பொன்னிறமாக வரணும். பொன்னிறம் கூட இல்லை, அதை விட நல்லா டார்க் கலராக வரணும். இப்போ பார்த்தா நல்லா செவந்துருச்சு அப்படின்னு இப்படியே எடுத்துடக்கூடாது. மேலே தான் இப்படி இருக்கும், உள்ளே வெந்திருக்காது. அடுப்பணல் மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கிறது முக்கியங்க. பாருங்க, எல்லாமே ஒன்று போல செவந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகட்டுங்க. உங்க அடுப்பு ரொம்ப பெருசா இருந்தா சின்ன பர்னர்ல வச்சு இந்த மாதிரி சிம்மில் வேக வைக்கணும். பெரிய பர்னர்ல வச்சீங்கன்னா கண்டிப்பா உள்ள வேகாம மாவா இருக்கும். பாத்தீங்களா, முன்ன இருந்ததை விட சலசலப்பு குறைஞ்சிருக்கு. ஆனா அங்கங்க பபுள்ஸா இருக்கு பாத்தீங்களா. ஸோ அப்ப இன்னும் உள்ள வேகலன்னு அர்த்தம். இந்த பபுள்ஸ்லாம் இன்னும் குறையணும். ஸோ அப்பதான் நம்ம எடுக்கணும். இப்படி நல்லா பொரிக்கும் போதும் உங்களுக்கு மேல் லேயர் அப்படியே நல்லா திக்கா கிடைக்கும். அது சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்க, முன்ன விட சலசலப்பு குறைஞ்சிடுச்சு. இப்ப எண்ணெய் வடிகட்டிட்டு இதை எடுத்துக்கலாங்க. இதோடைய கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி இருக்கணும் டார்க் கலரா. இப்ப இது சக்கரை சிரப்புல போட்டுக்கலாங்க.
சர்க்கரை சிரப்பு வெது வெதுன்னு தாங்க இருக்கு. gulab jamun பொரிச்சிட்டு gulab jamun சூடா இருக்கும்போதே சர்க்கரை பாகுல போட்டுடணும். இப்போ இது எல்லாத்தையும் இப்படி உள்ள அழுத்தி கொடுத்துடலாங்க. நீங்க இது மாதிரி சர்க்கரை பாகுல போட்டு உடையாம இப்படி முழுசா இருக்கணும். உடஞ்சதுன்னா நல்லா வேகலைன்னு அர்த்தம். அதுவும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதோட கலர் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு, வேற லெவலா இருக்குங்க. ஸோ குறைஞ்சது இது ஒரு 2 மணி நேரம் ஊறுனா அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாங்க. ஸோ இது அப்படியே நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். மூடி வைக்கக்கூடாது. சூடா இருக்கிறதுனால மூடி வச்சா வேர்த்து அந்த தண்ணி பாகுலேயே ஊத்திடும். ஸோ இப்படியே இருக்கட்டும். இப்போ மீதி இருக்கிறதும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்த அடிசல் போட போறோம். நம்ம எண்ணெய் காயாம போட்டோம்னா கண்டிப்பா விரிசல் வரும், பிரிஞ்சுக்கிட்டும் போகும். ஸோ திரும்ப எண்ணெய் மட்டும் நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். இப்ப எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பானாலும் ஃபுல்லா கம்மி பண்ணிட்டேன். இப்ப மீதி இருக்கிற உருண்டையும் போட்டுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான். என்னுடைய கடாய் பெரிய கடாய், எண்ணெயும் நிறையா ஊற்றிருக்கிறதுனால நான் ரெண்டே அடிசல்ல முடிச்சிருவேன். ரொம்ப சீக்கிரமா முடிச்சிடலாம். இப்படி ஓரத்துல இருந்து தள்ளுங்க, அப்போ உங்களுக்கு எண்ணெய் கையில தெறிக்காம இருக்கும். அப்படி லைட்டாக எடுத்து கொடுக்கணும். அடுப்புணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு எப்படி வேக வச்சு எடுத்தோமோ அதே மாதிரி இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம லாஸ்ட் அடசலும் நல்லா டார்க்காக வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துடலாங்க. இப்போ இதை உள்ளே தள்ளிடலாங்க. இப்போ பார்க்க ஜீரா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது நல்லா ஊறிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜீராலாம் இழுத்துட்டு கம்மியாயிடும். இப்போ இது எத்தனை மணி நேரம் ஊறணும், வெளியில் எத்தனை நாளைக்கு வைக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட்டும் இருக்குங்க. ஸோ இப்போ தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. 4 to 5 நாள் கூட இதை வெளியில் வச்சு சாப்பிட்லாங்க. ஏன்னா நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுனால இது கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா 10 நாள் கூட வச்சு சாப்பிடலாம். 10 to 15 நாள் கூட வைக்கலாம். இது கெட்டு போகாது. ஸோ சூடாக இருக்கும்போது இதை க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. இப்போ நான் க்ளோஸ் பண்ணவே இல்லை, ஏன்னா இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. நம்ம இப்போ தானே ஜீரா உள்ள இந்த gulab jamun போட்டோம். ஸோ இது இன்னும் நல்லாவும் ஊறணும் இல்லைங்களா? ஸோ 2 மணி நேரமாவது ஊறினா தான் கொஞ்சம் இது நல்லா புஷ்ஷுன்னு வரும். அதே மாதிரி இதை ஓவர் நைட் ஊற விட்டுருங்க. நல்லா புஷ்ஷுன்னு உப்பி இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும் போது உள்ள சக்கரை சிரப்பு இறங்கிட்டு நல்லா சாஃப்டா இருக்கும். மேலே லேயர் பார்த்தீங்கன்னா அப்படியே திக்கான ஒரு தோல் மாதிரி இருக்கும். உள்ள அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஸோ இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நானே உங்களுக்கு அது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ இதுக்கு மெயினான Tips எல்லாம் வீடியோவில் அந்தந்த டைம்ல நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன். இப்போ நான் சொல்ற முக்கியமான டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எங்கேயுமே சிறு தவறு கூட நடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் Tips பார்த்தீங்கன்னா மாவு பிசையும் போது 1 டீஸ்பூன் தயிர் ஊத்துங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி விரிசல் இல்லாம வரும். அந்த ஒரு Tips மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மாவு பிசைகிற விதம். ஸோ மாவு வந்து ரொம்ப ஹார்டா பிசைஞ்சீங்கன்னா கண்டிப்பா உள்ள கட்டியாட்டம் இருக்கும், உள்ள வேகாமலும் இருக்கும், உங்களுக்கு விரிசலும் வந்துடும். உங்களுக்கு விரிசல் வந்தாலே மாவு ஹார்டா இருக்குன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் தளர்வா பிசைஞ்சிக்கணும் மாவை. ஸோ மாவு பிசைஞ்சு வச்சு ஊற வச்சிடறோம் பார்த்தீங்களா? ஊற வச்சதுக்கு அப்புறம் நீங்க மாவு பாருங்க, ஹார்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா திரும்பவும் கொஞ்சம் பால் ஊத்தி நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உருண்டை தேய்ச்சி போடுங்க. இந்த டிப்ஸே போதும்னு சொல்லுவேன். முக்கியமான Tips 1 தயிர், ரெண்டாவது Tips பாத்தீங்கன்னா மாவு பிசைகிற விதம். இது ரெண்டு மட்டும் கரெக்டா செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா இதே மாதிரியே 1 கப் கோதுமை மாவு இருந்தா சூப்பரா gulab jamun செஞ்சிடலாம். கோதுமை மாவு மட்டும் சொல்றேன் சங்கீதா, நீ பால் பவுடரும் சேர்த்துருக்கல அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? கண்டிப்பாங்க, ருசி வேணும்னா பால் பவுடரும் சேர்த்து தான் ஆகணும். ஸோ நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க பெட்டி கடையிலே பால் பவுடர் கிடைக்கும். கண்டிப்பா பால் பவுடரோட இதை சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே சுவையா இருக்கும். நம்ம MTR instant gulab jamun powder வாங்குவோம் பாத்தீங்களா, அதை விட சூப்பரா இருக்கும். இந்த கோதுமை மாவுல செய்யும் போதே நீங்க எடுக்கிற கோதுமை மாவு நல்லா நைஸா இருக்கிறதா இருக்கணும். அதே மாதிரி சளிச்சிட்டும் எடுத்துக்கோங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். மற்றபடி சர்க்கரை சிரப்புலாம் நான் சொன்ன அளவு செஞ்சீங்கன்னா ரொம்பவும் ஓவரா இல்லாத கரெக்டா உங்களுக்கு வரும். ஸோ இப்போ இவ்வளவு இருக்குதுன்னா இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே இந்த சர்க்கரை சிரப்பு மேல தெரியாத அளவுக்கு இருக்கும். ஸோ சர்க்கரை சிரப்போட அளவு உங்க விருப்பம். உங்களுக்கு நிறைய தான் வேணும்னு வச்சுக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் சர்க்கரை தண்ணி அதிகமா போட்டு அதிகமான சிரப்பு செஞ்சுக்கலாம். பட் உடம்புக்கு அவ்வளவு ஒன்றும் சர்க்கரை நல்லது இல்லை இல்லைங்களா, அதனால இந்த அளவே கரெக்டா இருக்கும். நான் எப்பயும் சர்க்கரை சிரப்பு ரொம்ப ஓவரா பண்ண மாட்டேன். இது ஓரளவுக்கு அப்படியே அப்சர்வ் ஆகிற அளவுக்கு தான் பண்ணுவேன். ஈவன் இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இந்த பாகை வடிச்சிட்டு சர்க்கரை சிரப்புல போட்டு புரட்டி எடுத்தீங்கன்னா அதுதான் ட்ரை ஜாமுன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இதுக்கு மேல Tips தேவையா என்ன? கண்டிப்பா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வீடியோல எல்லாமே A to Z சொல்லியிருக்கேன். ப்ளீஸ் என்னை நம்பி நான் சொன்ன டிப்ஸ்களோட ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே சூப்பரா வரும். இப்போ இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டுங்க, அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இந்த இடத்துலயே கவனிச்சுக்கோங்க, அதாவது உடனே மூடக்கூடாது. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இது க்ளோஸ் பண்ணி வச்சா போதும். ஓகேங்களா? ஸோ 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
2 hours later.
2 மணி நேரம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், நல்லா சூப்பராக உப்பி இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உள்ள இருந்த சக்கரை சிரப்புலாம் நல்லா இழுத்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, எங்கேயுமே கொஞ்சம் கூட விரிசல் இல்லாம அப்படியே முழு முழு முழுன்னு இருக்கு பாருங்க. இன்ஸ்டன்ட் மாவும் இல்லாம நம்ம வீட்லயே ரொம்ப ஹெல்த்தியா. இதோடைய கலர் பாருங்களேன், what a colour. இப்போ உள்ள எப்படி இருக்குன்னு கட் பண்ணி காட்டுறேங்க. வாவ், உள்ள வச்ச உடனே இறங்குது பாருங்க. அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு அர்த்தம். வாவ், எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? உள்ளேயும் சூப்பராக வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா? ஓ my God, உள்ளே எந்த அளவுக்கு ஜீரா இழுத்துருக்குன்னு. குலோப் ஜாம் மாவு பிசையும் போது ஹார்டாக இருந்ததுன்னா உள்ளே கட்டியாக இருக்கும், இப்படி ஒன்று போல் தெரியாது. அதே மாதிரி உருண்டை பிடிக்கும் போதும் நீங்கள் ரொம்ப அழுத்தி பிடிச்சாலும் உள்ளே ஹார்டாக இருக்கும். பாருங்களேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. வாவ், இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம் வா, சூப்பராக இருக்குது. 2 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்களேன், உள்ளே கொலக்கொலன்னு இல்லாமல் அப்படியே கரெக்டாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இது இன்னும் ஊறணும். 2 மணி நேரம் தானே ஊறி இருக்குது. ஓவர் நைட் ஊறினா இன்னும் சாஃப்ட் ஆகிடும். நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் லேயர் பாருங்களேன், இப்படி ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். இது மேலே வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். எல்லா அளவுகளுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இனிப்பு ரொம்ப ஓவராக இல்லை, மீடியமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.